வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விஜயபாரதி. தினம் ஒரு கவிதை பகுதியில் இன்று கவிஞர் பாப்லோ அறிவுக்குயில் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை. தலைப்பு தொடரும் வேட்டை. சிறுவர்களின் சிரிப்பொலிகளால் அதிர்ந்தது தெரு. வைத்த போட்டுடைக்க களவெட்டச் செல்லும் தெருப்பெண்கள். குழந்தை குந்தியதை சுத்தம் செய்ய பாட்டொர்தோவென தெருநாயை அழைக்கும் பெண் குரல். தீய புட்ட சோத்துக்காக நான் நீ என பயல்கள் போட்டி போடுவார்கள். அலுமினிய தட்டிலும் சட்டியிலுமாய் தின்பார்கள் சங்கொலி இல்லாமல். சோளத்தக்கை காத்தாடிக்கோ களிமண் சாமிக்கோ எழும் சண்டையில் எப்பொழுது வேண்டுமானாலும் அழுகுரல் சங்கு முழங்க அலறலாம் தெரு. வஞ்சியபடியே வரும் ஆண்டையைக் கண்டதும் கிட்டிப்புல்லும் கோழியும் பாதி விளையாட்டோடு பயத்தில் நின்றன. குனிந்து கும்பிட்டபடி வந்தவனை நடுத்தெருவிற்கு இழுத்து நிர்வாணமாக்கியது ஆண்டையின் ஏவலாளாகிப் போன வார்த்தைகள். வசவோடு விட்டு விடாமல் ஆண்டை தன் தார்க்குச்சி சாட்டையை சுழற்றி சுழற்றி வீச வேட்டை நாயாகி முதுகுத்தோலை கிழித்து குருதியை ருசித்தது. பண்ணையாளின் கதறல் குரல் காற்றை ஊடறுத்து தெருவெங்கும் அலைந்தது. குறுக்கே விழுந்து தடுத்தவளின் வெற்று மேனியில் விழுந்த சாட்டை நாய் குறுக்கே விழுந்து தடுத்தவளின் வெற்று மேனியில் விழுந்த சாட்டை நாய் குழந்தைக்கு இருந்த மிச்சப்பாலையும் புழுதியில் தெளித்தது குருதியாய். அண்ணனிடம் சென்றும் அடம்பிடித்து அழுதான் சின்னவன். பச்சை உடம்புக்காரிய அடிக்கிறானே படுபாவி! குடிசையின் வாயிலில் மரவாளமாய் தொங்கிய கோணிகள் ஒவ்வொன்றின் உள்ளே இருந்தும். நன்றி.